Standard old advance Tamil book back question answer பார்த்துட்டு வரோம். இதோட பேரலாக நியூ புக்கும் பார்த்துட்டு வரோம். துணைப்பாடம் இலக்கிய வரலாறு, சங்கம் மருவிய காலம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் இல்லை. இந்த துணைப்பாடம் முழுவதும் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு 100 கொஸ்டின் ஆன்சர் தரோம். சங்கம் மருவிய காலம். தலை இடை கடை சங்கங்கள் முறையே தென்மதுரை, கபாடபுரம், மதுரை ஆகிய பாண்டிய நாட்டு தலைநகரங்களில் இயங்கின. தலைச்சங்கம்னா முதல் சங்கம். முதல் சங்கம் பார்த்தீங்கன்னா காச்சினவழுதி முதல் கடுங்கோன் வரை. இடைச்சங்கம் பார்த்தீங்கன்னாக்கா வேண்டேர் செழியன் முதல் முடத்திரமாறன் வரை. கடைச்சங்கம் பார்த்தீங்கன்னா முடத்திரமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை. இந்த சங்க காலத்தில் தோன்றிய நூல்கள் வந்து சங்ககால நூல்கள்னு சொல்லுவோம். அதாவது கிபி 2ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் அப்போ தோன்றிய நூல்கள் வந்து சங்ககால நூல்கள். சங்ககால நூல்களில் வந்து நமக்கு கிடைத்தவனவற்றுள் தொன்மையான இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். கிடைத்தவற்றுள், அப்போ கிடைக்காத நூல் ஒன்று இருக்குது, அது வந்து அகத்தியம். அகத்தியம் எழுதுனது அகத்தியர். அகத்தியரோட மாணவர் தான் தொல்காப்பியர். அவர் எழுதுனது தொல்காப்பியம். இந்த சங்க காலத்தில் கிடைத்த நூல்கள் வந்து 8 தொகை 10 பாட்டு. இது ரெண்டுமே வந்து தொகுப்பு நூல்கள். தொகுப்பு நூல்கள்னால் ஒருத்தர் மட்டும் எழுதுனதில்லை, அங்கங்கே கிடைச்ச பாடல்களை எல்லாம் ஒன்றா சேர்த்து தொகுக்கப்பட்ட நூல் தான் இந்த 8 தொகையும் 10 பாட்டும். அப்போது 8 தொகை 8, 10 பாட்டு 10, இது 18. இந்த 18 சேர்ந்து என்ன சொல்லுவோம்? 18 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். சங்கம் மருவிய காலத்து அந்த கிபி 2ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர் வந்த ஒரு 18 நூல்களை நம்ம என்ன சொல்லுவோம்? 18 கீழ்கணக்கு நூல்கள். ஆனால் திருக்குறளையும் நம்ம எங்கே வச்சுருக்கோம்? 18 கீழ்கணக்கு நூல் தான் வச்சுருக்கோம். ஆனால் திருக்குறளோட காலம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிமு 1ஆம் நூற்றாண்டு. அதாவது திருவள்ளுவர் ஆண்டு நம்ம கணக்கிடும் போது எதை வச்சு கணக்கிடுவோம்? கிமு 31 வச்சு கணக்கிடுவோம். இந்த 18 கீழ்கணக்கு நூல்களை நாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு மறை, அதாவது ஒரு மறை அப்படின்னா திருக்குறள். திருக்குறள் இரு 400னா நாலடியார் 400, பழமொழி 400, நாலடி 400, பழமொழி 400. 3 மருந்து ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்சமூலம். 4 40, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40. ஐந்திணை 5 ஐந்திணை, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணை மொழி 50, திணை மாலை 150, கைநிலை. சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த கைநிலைக்கு பதில் இந்நிலையை சொல்லுவாங்க. ஓகேங்களா? மணி, மணினா நான்மணிக்கடிகை, மொழி முதுமொழி காஞ்சி, கோவைனா ஆசார கோவை. மணி, மொழி, கோவை 3. இதெல்லாம் சேர்த்துட்டிங்கன்னா 18 + 1 வரும்.
கைநிலை என்னும் நூலன்றி இந்நிலை எனும் நூலும் கிடைத்துள்ளது. இந்நிலையே 18 கீழ்கணக்கு நூலாக அறிஞர்கள் சிலர் கருதுகின்றனர். குறிக்கப்பட்ட 18 + 1 நூல்களை இதை வந்து நம்ம எப்படி வகைப்படுத்தலாம் அப்படின்னா அறம் சார்ந்த புறம், அகம், புறத்திணை இந்த மாதிரி 3 வகைப்படுத்தலாம். இப்போது ஒரு மறைன்னு சொன்னோம் இல்லைங்களா, திருக்குறள். திருக்குறளோட காலம் எப்போ? கிமு 1ஆம் நூற்றாண்டு. அதாவது நம்ம திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடுறது எப்படி கணக்கிடுறோம்? கிமு 31 வச்சுட்டு கணக்கிடுறோம். 1330 குறள் இருக்குது. அறம் சார்ந்த நூல், எழுதியவர் திருவள்ளுவர். ஒரு மறை அந்த வகையில் வருது. 2 இரு 400, அதாவது நாலடியார் 400, பழமொழி 400. நாலடியார் 9ஆம் நூற்றாண்டு, பழமொழி 5ஆம் நூற்றாண்டு. இது ரெண்டுமே 400 400 பாடல்கள், இரண்டும் அறம் சார்ந்த நூல். நாலடியார் சமண முனிவர்கள், அதாவது சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் இது. பழமொழி 5ஆம் நூற்றாண்டு, 400 பாடல்கள் இருக்கு. அறம் சார்ந்த நூல், எழுதியவர் முன்றுறை அரையனார். அதுக்கடுத்து 3 மருந்து, திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி. திரிகடுகம் 5ஆம் நூற்றாண்டு, இது மூன்றுமே திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி, இது மூன்றுமே 5ஆம் நூற்றாண்டு சார்ந்த நூல்கள். திரிகடுகம் பாடல்களோட எண்ணிக்கை 100, அறம் சார்ந்த நூல், எழுதியவர் நல்லாந்தனார். சிறுபஞ்சமூலம் 104 பாடல்கள், அறம் சார்ந்த நூல், காரியாசான். ஏலாதி 80, அறம் சார்ந்த நூல், எழுதியவர் கனிமேதாவியார். 4 40 சொன்னோம் இல்லைங்களா? இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40. இன்னா 40 4ஆம் நூற்றாண்டு, இனியவை 40 5ஆம் நூற்றாண்டு, கார் 40 4ஆம் நூற்றாண்டு, களவழி 40 1ஆம் நூற்றாண்டு. பாடல்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இன்னா 40, 40 + 1. இந்த 40ன்றது பாடல்களின் எண்ணிக்கை, இந்த 1ன்றது கடவுள் வாழ்த்து. இனியவை 40 40 + 1, கார் 40 40, களவழி 40 40 + 1. இன்னா 40 அறம் சார்ந்த நூல் கபிலர். அதாவது இன்னா 40ன்னா என்ன, இது இது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. இனியவை 40 அறம் சார்ந்த நூல் பூதம் சேந்தனார். கார் 40 40 40 பாடல்களின் எண்ணிக்கை 40 அகநூல் கண்ணம் கூத்தனார். களவழி 40 40 + 1 புறம் சார்ந்த நூல் பொய்கையார். 5 ஐந்திணை சொன்னோம் இல்லைங்களா? ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, இந்த கைநிலை வரைக்கும். 1 2 3 4 5. ஐந்திணை 50, காலம் 4ஆம் நூற்றாண்டு, பாடல்களின் எண்ணிக்கை 50, அகம் சார்ந்த நூல், எழுதியவர் பொறையனார். ஐந்திணை 70, 5ஆம் நூற்றாண்டு, 70 பாடல்கள், அகம் ஆசிரியர் மூவாதியார். திணை மொழி 50, ஆண்டு 5ஆம் நூற்றாண்டு, பாடல்களின் எண்ணிக்கை 50. அகம் நூல் கண்ணன் சேந்தனார். திணைமாலை 150, 5ஆம் நூற்றாண்டு, 153 பாடல்கள். அகநூல் கணிமேதாவியார். கைநிலை 5ஆம் நூற்றாண்டு, பாடல்களின் எண்ணிக்கை 60. அகம் புல்லங்காடனார். அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கைநிலை அல்லது இந்நிலை, ஓகேங்களா? இந்நிலையில் வந்து 45 பாடல்கள் இருக்குது. அறம் பொய்கையார். அது வரும் மணி மொழி கோவை, மணி மொழி கோவை. நான்மணிக்கடிகை 4ஆம் நூற்றாண்டு, பாடல்களின் எண்ணிக்கை 102 + 2. அறம் சார்ந்த நூல் விளம்பி நாகனார். முதுமொழி காஞ்சி 5ஆம் நூற்றாண்டு, பாடல்களின் எண்ணிக்கை 100. அறம் சார்ந்த நூல் கூடலூர் கிழார். ஆசாரக்கோவை 99 + 1. அறம் சார்ந்த நூல் பெருவாயின் முள்ளியார். நாலடியார். நான்கடி வெண்பாக்களால் ஆன இந்நூல் 6 விகுதி பெற்று நாலடியார் என சிறப்பின் காரணமாக பெயர் பெற்றது. இது நாலடி என்றும் நாலடி 400 என்றும் வேளாண் வேதம் என்றும் வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. நாலடியாரோட பெயர்கள் என்ன? நாலடி, நாலடி 400, வேளாண் வேதம். நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல். இந்த நாலடியாரோட தோற்றம் பற்றி செவிவழி கதை ஒன்று இருக்கு. என்ன காரணம்? பஞ்சம் காரணமாக மதுரையில் 8000 சமண முனிவர்கள் தங்கியிருக்கிறாங்க. அப்புறமா அந்த பஞ்சம் தீர்ந்ததும் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த 8000 சமண முனிவர்களும் ஒவ்வொரு வெண்பா எழுதி வச்சுட்டு அரசர்கிட்ட சொல்லாமல் போயிடுறாங்க, பாண்டிய மன்னன் கிட்ட சொல்லாமல். அப்புறமா அவர் வந்து பார்க்குறாரு, முனிவர்கள் இல்லை, அவங்க எழுதி வச்ச அந்த ஏடுகள் தான் இருக்குது. அதிலெல்லாம் தூக்கி என்ன பண்ணுறாரு, அது எல்லாத்தையும் தூக்கி வைகை ஆற்றில் போட்டுறாரு. அந்த 8000 வெண்பாக்களில் ஒரு 400 வெண்பாக்கள் மட்டும் ஆற்றோட எதிர் திசையில் வந்து வருது. அதெல்லாம் எடுத்து அவர் தொகுத்து நாலடியார் அப்படின்னு பெயர் வச்சார். இது ஒரு ஸ்டோரி. நச்சினார்க்கினியர் சிந்தாமணி உரையில் பல சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது நாலடியார் அப்படின்ட்டு நச்சினார்க்கினியர் சொல்லியிருக்காங்க. ஒரு தனி பாடல் ஒன்று இருக்கு. என் பெரும் குன்றத்து எனா ஆயிரம் இருடி பண்பொருத்த பாடிய பா 400. அப்படி இந்த 3 மெசேஜும் வச்சு நாம் இது வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இது ஒரு தொகை நூல், தனிப்பட்ட ஒரு புலவரால் எழுதப்பட்டது அல்ல, சமண முனிவர்கள் பலரால் பாடப்பட்டது அப்படின்னு நம்ம இது வந்து வச்சுக்கலாம். இதை தொகுத்தவர் வந்து பதுமனார். இது தொகை நூல் என்பது பெரும்பாலோர் கருத்து. இது வச்சிரநந்தி தமிழ் சங்கத்து புலவர் பாடிய பாடல்களின் திரட்டு அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. நூலமைப்பும் உரைகளும்.
இதில் கடவுள் வாழ்த்து நீங்களாக 40 அதிகாரங்கள், 2 இயல்கள், 400 பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்துக்கு திருக்குறள் மாதிரியே இதுலேயும் 10 பாடல்கள் இருக்குது. திருக்குறளை மாதிரியே இதுலேயும் 3 பால் இருக்குது. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். இந்த மாதிரி பிரித்தவர் யார் அப்படின்னா தருமர். பதுமனார் இதுக்கு வந்து உரை எழுதியிருக்கிறாரு. நச்சினார்க்கினியர், பரிமேலழகர், அடியார்க்கு நல்லார் ஆகிய பழைய உரையாசிரியர்கள் இந்நூலின் பாடல்களை மேற்கோள் காட்டியுள்ளனர். இந்நூலின் ஆங்காங்கே திருக்குறள் கருத்துக்கள் காணப்படுகின்றன. சிறந்த பகுதிகளை பார்த்துக்கோங்க. ஏன்னா எக்ஸாம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2லேருந்து 3, 4 கொஸ்டின் வந்து இந்த ஏதாச்சும் ஒரு லைனை கொடுத்துட்டு இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்கலாம். செல்வம் சகடக்கால் போல வரும். சகடம்னா எனக்கு தெரிஞ்சு சக்கரம்னு நினைக்கிறேன். அப்படியே சொல்லிட்டே இருக்குமா. செல்வம் வந்து போகும் வரும், அதான் இதோட மீனிங்கு. நெக்ஸ்ட், கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணி பல தெல்லித்தின் ஆராய்ந்து அமைய உடைய கற்பவே நீர் ஒளிய பாலும் குறுகின் தெரிந்து. நாவின் கிளத்தி உரைதலால் சேராலே பூவின் கிளத்தி புலந்து. நாவின் கிளத்தி உரைதலால் சேராலே பூவின் கிளத்தி புரிந்து. அதாவது நாவின் கிளத்தி அப்படின்னாக்க கல்வி, பூவின் கிளத்தி அப்படின்னாக்க செல்வம். அதாவது கல்வியும் செல்வமும் ஒரே இடத்துல இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து உலக வழக்கு. ஒருவர் பொறை இருவர் நட்பு, மகனறிவு தந்தை அறிவு. இது எதில் வருது? இது வந்து பழமொழிகள். நாலடியாரில் வர்ற பழமொழிகள் இது ரெண்டு. உலக வழக்கு வந்து நாவின் கிளத்தி உரைதலால் சேராலே பூவின் கிளத்தி புலந்து. பால் சோற்றில் நெய் பெய்து உண்ணுதல். செகண்டு, பிறன்மனை விளைவோர்க்கு கொலை தண்டனை. இந்த ரெண்டு செய்திகள் வந்து அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்த கூறும் நூல் நாலடியார். அடுத்து வந்து பழமொழி. பழமொழியில் ஒரு 8 பாயிண்ட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒவ்வொரு பாட்டோட இறுதியிலும் ஒரு பழமொழி இருக்கிறதுனால தான் இதை வந்து பழமொழின்னு சொல்கிறோம். திருக்குறள், நாலடியார், அதற்கு அடுத்தபடியாக பெரிதும் சிறப்புடையது பழமொழி. ஆசிரியர் வந்து மூன்றுரை அரையனார். அவரோட இயற்பெயர் வந்து தெரியாது. மூன்றுரை என்ற நாட்டின் குறுநில மன்னர் என்பதால் மூன்றுரை அரையனார் என அழைக்கப்பட்டார். இது ஒரு கருத்து. சிலர் இவரை அரையன் என்ற பட்டம் பெற்ற அதிகாரி அப்படின்னு கருதுறாங்க. இவரோட காலம் வந்து வச்சிரநந்தியின் தமிழ் சங்கம் நிலவிய கிபி 5ஆம் நூற்றாண்டு. கடவுள் வாழ்த்தோட சேர்த்து இதில் 400 வெண்பாக்கள் இருக்கு. ஒவ்வொரு செயலிலும் ஒரு பழமொழி உள்ளது. உரை முடிவு காணான் இளமையோன் என்ற நரைமுது மக்கள் உவப்ப நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவெச்சை கல்லாமல் பாகம்படும். அதாவது கரிகாலன் வந்து இள வயசுலேயே வந்து அரசாட்சியை ஏற்றுக்கிறாரு. அந்த டைமில் நரைமுது மக்கள் கொஞ்சம் ஏஜ்டு பர்சன், அவங்களுக்கு வந்து சில பிரச்சனை வருது. அதை வந்து எடுத்துகிட்டு வராங்க இவர்கிட்ட தீர்ப்புக்காக எடுத்துகிட்டு வராங்க. வந்து இவரை பார்த்த உடனே இவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம். இவன் வந்து ரொம்ப சின்ன பையனாக இருக்கிறான், இவன் வந்து நமக்கு வந்து எப்படி தீர்ப்பு சொல்ல போகிறான், அவங்களுக்கு வந்து ஒரு ஐயப்பாடு வந்துருச்சு. இதை வந்து இவர் பார்வையாலே புரிஞ்சுக்கிறாரு. யார்? கரிகாலன். அப்புறம் என்ன பண்ணுறாரு, நான் போயிட்டு ஒரு பெரியவரை வந்து அனுப்பி வைக்கிறேன், அவர் வந்து உங்களுக்கு நல்ல தீர்ப்பை சொல்லுவார் அப்படின்ட்டு அவர் போயிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இவரே உள்ளே போயிட்டு மாறுவேஷத்தில் வந்து அந்த தீர்ப்பை வந்து சொல்கிறாரு. சரிங்களா? அது வந்து இவங்க வந்து பாராட்டுறாங்க. யார்? இந்த நரை முதுமக்கள். குலவிச்சை கல்லாமல் பாகம் படும். அதாவது இந்த கதை மூலமாக என்ன தெரியுது அப்படின்னாக்கா, குலவிச்சை கல்லாமல் பாகம் படும். அதாவது அவர்களுக்கே உண்டான சில குணங்கள் வந்து அப்படியே வரும் அப்படின்றது. இப்போ மன்னர்கள் அப்படின்னாக்கா அவங்களோட பரம்பரையில் வந்தவங்க வந்து அவங்களுக்கு இந்த தீர்ப்பு சொல்கிறதெல்லாம் அவங்களோட பிளட்லேயே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அவங்க சொல்கிறாங்க, நான் சொல்ல. இந்நூலில் உள்ள பழமொழிகள் நாட்டுப்புற பழமொழியாக இல்லாமல் இலக்கிய பழமொழியாக உள்ளன. நாட்டுப்புற பழமொழியாக இல்லாமல் எப்படி இருக்குது? இலக்கிய பழமொழியாக உள்ளன. எது எது? முறைமைக்கு மூப்பிழமை இல். அதாவது நீதி சொல்கிறதுக்கு மூப்பிழமை, வயதானவங்க சின்ன பசங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைக்குடம் நீர் தழும்பல் இல். அதாவது குறைக்குடம் கூத்தாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைக்குடம் நீர் தழும்பல் இல். ஒரு குடத்தில் வந்து ஒரு பாத்திரத்தில் நீர் நிரம்ப இருந்துச்சுன்னா அது வந்து தழும்பாது அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு, இந்நூலில் வந்து கடையேழு வள்ளல்கள் பற்றிய தகவல்கள் இருக்குது. அதே மாதிரி பல்யானை செல்கிழு குட்டுவன். குட்டுவன் யார்? இவர் வந்து சேரர். சேரர்களில் தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், குட்டுவன் சொல்லுவோம். ஆதவன், குட்டுவன், வானவன், இருமுறை, இதெல்லாம் சேரர்களோட பட்டம். நரை முடித்து முறை செய்த கரிகாலன், இப்போ மேலே உள்ள பாட்டில் தான் பார்த்தோம். அதுக்கடுத்து குட்டுவன், இதெல்லாம் வந்து பாடலோட எண் இது. அதுக்கடுத்து தூங்கையில் எரிந்த தொடி தோட் செம்பியன், இவர் தான் வந்து இது மருத விழாவை வந்து தொடங்கி வச்சவர். மருத நிலத்தில் இந்திர விழா 28 நாட்கள் நடக்கும் இல்லைங்களா? அகத்திய முனிவர் சொற்கேட்டு இந்திர விழாவை தொடங்கி வச்சவர் தூங்கையில் எரிந்த தொடித்தோட் செம்பியன். முதலிய வரலாற்று மன்னர்களையும் புராண இதிகாச கதையிலும் குறிப்பிடுகின்றது. சுறுசுறுக்கமும் ஆழமும் உள்ள பாடல்களை உடையது இந்நூல். Thank you.